வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் நாம குரு பெயர்ச்சியால் வீடு மனை வாங்கும் யோகமும் கட்டும் யோகமும் யாருக்கு இந்த வருடம் அப்படின்னு பார்க்க போகிறோம். குரு ஒவ்வொரு ராசியிலே பயிற்சி ஆகும்போது குறிப்பிட்ட ராசிகளுக்கு குரு பார்வை கிடைக்கும். ராசி அடிப்படையில் ஒரு பலன் பார்ப்போம். இப்போ நான் சொல்லக்கூடியது கிரக அமைப்புகளில் பார்க்கறது. செவ்வாய் அப்படிங்கிறது வந்து சகோதரக்காரகன் சொல்லுவோம். அதே செவ்வாய் தான் ஒருத்தருடைய வீடு மனை இடம் நிலம் இதுக்கெல்லாம் காரகராக இருக்கக்கூடியவர் செவ்வாய். அதாவது பூமிக்காரகன் சொல்லுவோம் செவ்வாயை. அந்த செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில இருந்தாலும் நான்காம் இடம் தான் அவருடைய வீடு மனையை குறிக்கும், பனிரெண்டாம் இடமும் வீடு மனையை குறிக்கும். இந்த ரெண்டு பாவக அதிபதிகள் நல்லா இருந்தாலும் அவருக்கு வீடு மனை அமையும், நிச்சயமா அமைஞ்சிரும். அது ஜாதக அடிப்படையில். கோச்சாரத்தில் நாம் ரொம்ப நாளாக பணம் கையில் வச்சுருக்கோம், அல்லது வந்து கடன் வாங்கியாவது சொந்த வீட்டுக்கு போகணும், இல்லை வீடு வந்து சரியில்லாமல் இருக்குது அந்த வீடை புதுப்பிக்கணும், அல்லது புதிதாக ஒரு வீடு வாங்கி அங்கே குடி போகலாம், கடன் வாங்கியாவது வீடை கட்டலாம் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நான் சொல்கிற மாதிரி குறிப்பிட்ட இடங்களில் அந்த கிரகங்கள் இருக்கான்னு பாருங்கள். அப்படி வீடு மனை வாங்கிறது கட்டுவது இது போன்ற விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பு எப்படின்னா, செவ்வாய் இப்போ குரு பகவான் வந்து ரிஷபத்துக்கு வந்திருக்காரு இல்லைங்களா? அப்போ ரிஷபத்தில் செவ்வாய் இருந்தாலும் மிதுனத்தில் செவ்வாய் இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் ரிஷபத்தில் மிதுனத்தில் கன்னியில் விருச்சிகத்தில் மகரத்தில் செவ்வாய் இருந்தால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்பும் யோகமும் கட்டக்கூடிய யோகமும் கிடைக்கும். அதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். நீங்கள் முயற்சித்தால் அதை நன்றாக கட்டி முடிக்க வாங்கி வாங்கக்கூடிய அமைப்பும் வரும். இதோட உங்கள் ஜாதகத்தில் நான்குக்குரியவருடைய திசை புத்தியோ அல்லது குறிப்பிட்ட அந்த சாதகமான கிரகங்களுடைய திசா புத்தியோ நடக்கும்போது நிச்சயமாக இது உங்களுக்கு வாங்கக்கூடிய யோகமாக இருக்கும் அடுத்த ஒரு வருடத்துக்கு. இப்போ செவ்வாயை குரு பார்க்கக்கூடியது, செவ்வாயோடு குரு சேரக்கூடியது, செவ்வாயை நோக்கி குரு வரக்கூடிய அமைப்பில் இருந்தால் இந்த குரு பயிற்சி ரிஷப குருனால உங்களுக்கு இந்த செவ்வாய் இந்த இடங்கள்ல இருக்கும்போது நிச்சயமாக வீடு மனை அமைவதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். இதே போல் நாம் குரு பயிற்சி பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் போட்டிருக்கோம். அது போக வந்து குரு பயிற்சியால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகள் இது அப்படிங்கிறத போட்டிருக்கோம், பாருங்கள். நன்றி, வணக்கம்.